புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. நேர்வழியாய் என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். நேர்வழியாய் என்னை நடத்தினீர், நீதியின் பாதையில் நடத்தினீர். காரியம் வாய்க்கச் செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். காரியம் வாய்க்கச் செய்தீர், என்னை கண்மணி போல் காத்திட்டீர். என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீர்.
பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீர். பாரமெல்லாம் நீக்கினீர், என்னை பாடி மகிழ வைத்தீர். பாரமெல்லாம் நீக்கினீர், என்னை பாடி மகிழ வைத்தீர். என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு சிறிய காரியத்தை நான் உங்களோடு கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். பிரசங்கியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் திருமறை கூறுகிறது, நீ தேவ ஆலயத்துக்கு போகும்போது. பிரசங்கி சொல்றாரு, நீ தேவ ஆலயத்துக்கு போகும்போது. கவனிங்க, நீ யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகும்போது சில விஷயங்களை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அது தேவனுடைய நாமம் மையப்படுவதற்கு ஏதுவாக இருக்கும். ஆஹ் நிச்சயமாவே சுற்றி உள்ளவங்களும் என்ன செய்வாங்கன்னா பக்தி விருத்தி அடைவாங்க. தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது எப்படி போகணுமோ? ஃபர்ஸ்ட் பிரசங்கி அஞ்சு ஒண்ணு, நீ தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது உன்னுடைய நடையை காத்துக்கொள். என்னவா? உன்னுடைய நடையை காத்துக்கொள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நடைனா என்ன? வாக்கிங்னு சொல்லலாம், ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லலாம். கிறிஸ்டியன் லைஃப்ல சாட்சியின் ஜீவியம்னு சொல்றாங்க. ஒண்ணு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதுல தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, உங்க சரீரம் தேவனுடைய ஆலயம். நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது சாட்சியா வாழணும். உங்க சரீரம் தேவனுடைய ஆலயங்கிறத நீங்க எப்பொழுதும் மறந்து விடவே கூடாது. மாத்திரமில்ல, மத்தேயுல ஜீசஸ் சொன்னபடி நாங்க பூமிக்கு உப்பு, நாங்க உலகத்துக்கு வெளிச்சம், நாங்க மல்லி மல்ல பட்டணம். அதை ஒருபோதும் நீங்க என்ன செய்யக்கூடாது, உங்க மைண்ட் கான்செப்ட்ல இருந்து எடுத்துடக்கூடாது. காரணம், தேவனுடைய ஆலயத்துக்கு போகக்கூடியவங்களை எல்லாரும் பார்க்குறாங்க. யாருமே குறிப்பாக இயேசுடைய பிள்ளையா இல்லாதவங்க முதல்ல இயேசுவை பார்க்க மாட்டாங்க, உங்களை தான் பார்ப்பாங்க, உங்களுடைய நடவடிக்கை தான் பார்ப்பாங்க, உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் பார்ப்பாங்க. நான் கூட ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி, இயேசு ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்டு மூலமா ஆஹ் ராஜேந்திரன் பிரதர் தான் நான் பார்த்தேன். அவர் எனக்கு இயேசுவை பற்றி சொன்னதே கிடையாது. ஆனால் அவருடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும், அவருடைய பேச்சுவார்த்தை ரொம்ப பிடிக்கும், அவருடைய பழக்கவழக்கங்கள் ரொம்ப பிடிக்கும். அப்போ அவருடைய அவரை ஒரு ஜென்யூனா பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அவர் மூலமா நான் இயேசுவை பார்த்தேன், இயேசுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் தான் வசனம் சொல்லுது, ஆலயத்துக்கு போகும்போது உங்கள் உங்களுடைய நடைய சாட்சி ஜீவியத்தை நீங்க என்ன செய்ய வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கையில பைபிள் எடுத்து போறதுனாலயோ, வெள்ளை ட்ரெஸ் போட்டு போறதுனாலயோ, வித்தவுட் ஜுவல்ஸ்னாலேயோ, கொண்டு போட்டு போறதுனாலயோ நிச்சயமாக தேவனுடைய நாமம் மையப்படுவது படாது. எல்லாம் ஒரு அடையாளம். ஆனா அதே சமயத்துல உன்னுடைய சாட்சியின் ஜீவியம் தான் தேவனை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும். ஆகவேதான் வசனம் சொல்லுது, தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடைய உன் சாட்சியின் ஜீவியத்தை காத்துக்கொள். ரெண்டாவது பாருங்க, அதே பிரசங்கியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, செவி கொடுக்க சேர். என்ன செய்யணுமா? நீங்க ஆலயத்துக்கு போறீங்க, ரெண்டாவது நீங்க என்ன செய்யுங்க, ஆலயத்துல என்ன பிரசங்கம் பண்றாங்க, என்ன சாட்சி சொல்றாங்க, எந்த வேத பத்தியை தியானிக்கிறாங்க, இதுல நீ கரெக்டா நீங்க கவனிச்சு பார்க்கணுமா? எல்லா இடத்துலயும் தேவனுடைய வார்த்தை தான் வெளிப்படும் இல்லைங்களா? எபிரேயர் நாலு பன்னெண்டு விதமாக கூறுகிறது, தேவனுடைய வார்த்தையானது ஜீவன் உள்ளது, வலிமை உள்ளது, இருவரும் கருக்குள்ள எந்த படை கருக்கானதான். அப்போ தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படும் போது கரெக்டா நீங்க அதை என்ன செய்யுங்க, செவி கொடுக்க நீங்க சேரணும். என்னுடைய ஹெட் பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாரு, ஆலயத்துக்கு வாங்க, சந்தோஷமா வாங்க, மகிழ்ச்சியா வாங்க, தேவனை துதிச்சுட்டு வாங்க, சோத்திரத்தோடி வாங்க, பாட்டு போடுங்க, ஜெபம் பண்ணுங்க, வார்த்தையை கேளுங்க. திரும்பி போகும்போது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் விஷ் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போங்க, வீட்டு வாசல்ல ஜெபம் பண்ணுங்க, வீட்டுக்குள்ள போங்கன்னு சொல்லுவாரு. காரணம், அந்த வார்த்தையை நீங்க கேட்கும்போது, இந்த வார்த்தையை நீங்க உள்வாங்கிக் கொள்ளும் போது, இந்த வார்த்தையை தியானிக்கும் போது, இந்த வார்த்தையோட சிந்தையோடு உங்களுடைய வீட்டுக்கு போகும்போது அந்த வார்த்தை உங்களுடைய வீட்டுல பெரிய கிரியை நடப்பிக்குங்க. அதுதான் வசனம் சொல்லுது, தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையை செய்வதற்கு நீங்க என்ன செய்ய வேண்டும், சேர வேண்டும். மூணாவது வசனம் பிரசங்கியின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, உன் வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாததாகவும் இருப்பதாக. இது மூணாவது. வஸ்திரங்கள் எப்பொழுதுமே வெள்ளையா பளிச்சுன்னு இருக்கணும். மாத்திரமில்ல, தலை எண்ணெய் இருக்கணுமா? எண்ணெய் என்பது உலக பிரகாரமான ஆயில். ஆனா ஆவிக்குரிய ஜீவியத்துல பரிசுத்தவானுடைய அபிஷேகம். வஸ்திரங்கள் என்பது நீதியின் வஸ்திரம். புரியுதா? ஆவி பிரகாரம் நீங்க ஆலயத்துக்கு போகும்போது உங்க ட்ரெஸ் ஒயிட்டா இருக்கணும், உங்க தலையில எண்ணெய் இருக்கணும். அடுத்து வசனம் சொல்லுது, உபாகமத்தின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அஞ்சு, புருஷரின் உடைகளை ஸ்திரீகள் தரிக்கலாகாது, ஸ்திரீகளின் உடைகளை புருஷர் தரிக்கலாகாது, அப்படி செய்கிறவர்கள் எல்லோரும் உன் தேவனாய கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். நல்ல கவனிங்க, உலகம் எப்படியோ மாறிட்டு இருக்குது, ட்ரெஸ்ஸிங் கோடு எப்படியோ மாறிட்டு இருக்குது, அதெல்லாம் கவலை கிடையாது. நம்முடைய தேவன் நேற்று இன்றும் என்றும் மாறாதவர். அவர் தெளிவா சொல்லுகிறாரு, ஆண்களுடைய உடைய பெண்கள் போடக்கூடாது, பெண்களுடைய உடைய ஆண்கள் போடக்கூடாது. அது தேவனுடைய பார்வைக்கு அருவருப்பானதுன்னு. அதை பத்தி நான் ஜட்ஜ்மெண்ட் சொல்ல வரல. நம்ம ஆலயத்துக்கு வரும்போது அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ல அவங்க சரியா இல்லாம இருந்தா எல்லாரும் அவங்க இடற பண்றாங்க. வசனம் சொல்லுது, உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கல கண்ணை பிடிங்கி போடு அப்படின்னு வசனம் சொல்லுது. அவங்க எப்பொழுதுமே பாருங்க, ஜென்ஸ் ட்ரெஸ்ஸை லேடிஸ் போடாதீங்க, லேடிஸ் ட்ரெஸ்ஸை ஜென்ஸ் போடாதீங்க. சின்ன வயசுல பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. அப்படி போடும்போது அது தேவனுடைய பார்வையில அருவருப்பா இருக்குமோ. நீங்களே பாருங்களேன், சர்ச்சுக்கு ஒருத்தவங்க வராங்க, மோர் தென் ஃபிஃப்டி ஐம்பது வயசுக்கு மேல ஒரு அம்மா வராங்க, அவங்க ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட் போட்டு வராங்கன்னு வைங்களேன், எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க நீங்க, எவ்வளவு அருவருப்பா இருக்கும். அவங்க நீங்க ஆலயத்துக்கு வரும்போது ட்ரெஸ்ஸிங் விஷயத்துல மிகவும் சரியா இருக்கணும். நாலாவது வசனம் அடுத்து பாருங்க, வசனம் என்ன சொல்லுன்னு சொன்னா ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு அஞ்சுல இருந்து ஏழு வரைக்கும். ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு அஞ்சுல இருந்து ஏழு வரைக்கும் வசனம் என்ன சொல்லுது? முக்காடை பத்தி தெளிவா எழுதப்பட்டிருக்குது. ஜெபம் பண்ணும்போதாவது தீர்க்கதரிசனம் சொல்லும்போது என்ன செய்யணும்? ஆஹ் முக்காடு போடணுமா? லேடிஸ் தலைக்கு முக்காடு போடணும்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்குது. இந்த நாள்ல என்ன சொல்றாங்கன்னா, முக்காடெல்லாம் அவசியம் கிடையாதுங்க, அதெல்லாம் அந்த நாள்ல போட்டாங்க, தலையில முடியே என்ன செய்யுது முக்காடா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆக்சுவலாட்டு அவர் திருவாரூர்ல ஊழியம் பார்க்குறாரு, ரொம்ப ஜாலியா பேசுவாரு, கரெக்டா பேசுவாரு. அப்போ அவர் சொல்றாரு, ரெபெக்காள் ஈசாக்க போகும்போது ஒட்டகத்துல இருந்து கீழே இறங்கி வந்தா, தள்ள முக்காடு போட்டா, அது முன்னாடி மொட்டையாவா இருந்தா. புரியுதா? ரெபெக்காள் ஈசாக்க பார்க்கும்போது ஒட்டகத்துல இருந்து கீழே இறங்கி வந்தா, இதுதான் என் எஜமான்னு சொல்லிட்டு எலியாசர் சொல்றாரு. உடனே தலைக்கு முக்காடு போடுறாங்க வஸ்திரத்தை. அப்போ அந்த வஸ்திரம் தலைக்கு முக்காடாக பங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவங்க சபைக்கு வரும்போது தயவு செய்து லேடிஸ் தலை என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணும்போது தீர்க்கதரிசனம் சொல்லும்போது தலைக்கு முக்காடு போடணும், ஆண்கள் போடக்கூடாது. ஓகேங்களா? இன்னைக்கு பாட்டு பாட வரும்போது என் பொண்ணு என்கிட்ட கேட்டா, அப்போ நான் பாட்டு பாட வரும்பா, ஆஸ் யூஸ்வலாக பாடக்கூடியது தான். திடீர்னு அவருக்கு டவுட்டு, பாட்டு பாடும்போது ரெக்கார்ட் பண்றாங்க, அப்போ நான் தலைக்கு முக்காடு போடணுமான்னு கேட்டா. நான் சிரிச்சிட்டே சொன்னேன், ஜெபம் பண்ணும்போது தீர்க்கதரிசனம் சொல்லும்போது தலை கண்டிப்பா முக்காடு போடணுமா, பைபிள்ல வசனம் இருக்குது, ரெக்கார்டிங் பாடல் தேவை கிடையாமான்னு சொல்லி கொடுத்தேன். தயவுசெய்து தெரிஞ்சுக்கோங்க, எப்போ இதை சினிமா நீங்க செய்யணும். இந்த ரெண்டே வசனம் பிரசங்கி அஞ்சு ரெண்டுல எழுதப்பட்டிருக்குது. தேவ சமூகத்தில் உன் வார்த்தைகள் சுருக்கமாயிருப்பதாக.
தேவ சமூகத்துல உட்கார்ந்து தயவுசெய்து ஊருக்கதை உலகத்துக்கு கதை பேசாதீங்க. அப்படி பேசுறதுக்காக நீங்க ஆலயத்துக்கு வரல. ஏன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தேவ சமூகத்துல வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? சுருக்கமா இருக்கணும். நீங்க எந்த அளவு சுருக்கமா பேசுறீங்களோ அதுல உங்களோட வாழ்க்கையில பெருக்கமா ஆசீர்வாதம். நீங்க தேவ சமூகத்துல இருந்து உட்கார்றாங்கன்னு வைங்களேன், ஒருத்தர் ஒருத்தர் விஷ் பண்ணிட்டு உட்காந்துருங்க, போகும்போது விஷ் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்க சொந்த கதைகளை பேசுறதுக்கு அங்க வரல. ஏதாச்சும் பிரச்சனையா நீங்க பாஸ்டர் சொல்லுங்க, பாஸ்டர் கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பிட்டே இருப்பாரு. தயவுசெய்து ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போது தேவையில்லாம பேசுறீங்கன்னா பிரச்சனையை தான் கொடுக்கும். வார்த்தையில் சுருக்கமா இருக்கணும். கடைசியில பைபிள் வசனம் சொல்லுது, ஆஹ் சங்கீதம் தொண்ணூத்தாறு எட்டு ஒன்பது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், கர்த்தருக்கு அவருடைய நாமத்துக்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். பரிசுத்தமா தேவனுடைய ஆலயத்துக்கு வரணும். உடம்பும் சுத்தமா இருக்கணும், மனசும் சுத்தமா இருக்கணும். வெறுங்கையோடு ஆலயத்துக்கு வரக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் நமக்கு தாராளமா சம்பாதிக்கக்கூடிய வெள்ளை கொடுத்திருக்கிறாரு. நம்ம சக்திக்கு தக்கதாக காணிக்கை எடுத்துட்டு வந்து தான் அவருடைய ஆலயத்துல பிரவேசிக்கணுமா. காரணம், நீங்க கொடுக்கக்கூடிய காணிக்கைகள் எத்தனையோ மக்களுக்கு பிரயோஜனமா இருக்குது. அதை பத்தி இன்னொரு நாள் நான் பேசுறேன், ஓகேங்களா? இந்த விஷயங்களை அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க எல்லாருமே தேவனுடைய பிள்ளைகள், நீங்க எல்லாருமே ரட்சிக்கப்பட்டவங்க, நீங்க எல்லாருமே தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து பாவங்களை கழுவி சுத்திகரிக்கப்பட்டவங்க. சிலவங்க புதுசா ஆலயத்துக்கு வருவாங்க, உங்களுக்கு தெரியாது. நான் சொல்றது தேவனுடைய பிள்ளைகளா வாழக்கூடியவங்க. சர்ச்சுக்கு வரும்போது சாட்சியின் ஜீவியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. என்ன சொல்றாங்களோ கவனமா கேளுங்க. வஸ்திரங்கள் எப்பொழுதும் வெண்மையா இருக்கணும், தலை எப்பவுமே எண்ணெய் இருக்கணும். புருஷனுடைய உடைய ஸ்திரீகள் அணியக்கூடாது, ஸ்திரீகளுடைய உடைய புருஷர்கள் தரிக்கக்கூடாது. மாத்திரமல்ல, அப்படி செய்யக்கூடியவங்க ஆண்டவருக்கு அருவருப்பானவங்கள். மைண்ட்ல வச்சுக்கோங்க, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்து வசனம் சொல்லுது, முக்காடு லேடிஸ் கண்டிப்பா என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணும் போதும் தீர்க்கதரிசனம் சொல்லும் போதும் தலைக்கு முக்காடு போடணும். தேவ சமூகத்துல வார்த்தைகள் சுருக்கமா இருக்கணும். தேவன் ஆவியா இருக்கிறாரு. நீங்க அவரை தொழுது கொள்ளும் போது ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தருக்கு வாங்க, அவருடைய நாமத்துக்கு ஒரு மகிமையை செலுத்துங்க. காணிக்கைகளை செலுத்தி அவருடைய சமூகத்தில் நீங்க என்ன செய்யுங்க? தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளுங்க. நிச்சயமாகவே உங்களுடைய கிரியைகளுக்கேற்ற பலனை ஆண்டவர் கொடுப்பாரு. வசனம் சொல்லுது இல்லையா, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். வரக்கூடிய விதத்துல வாங்க, சந்தோஷமா ஆசீர்வாதத்தோடு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.